ஹலோ அருமைய நண்பர்களே, தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும்.
May bless you all. May the Holy Spirit
பரிசுத்தாவியானவர் நடத்தி கொண்டு செல்லட்டும் நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய இந்த தியானத்தை.
our thoughts and
நாம் நேர்மையாக உண்மைத்தன்மையோடு கூட வெளிப்படையாய் சொல்ல வேண்டுமே ஆனால், நாம் கடினமான தருணங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
we we live you
மனித இனமானது பொதுவாகவே ஒரு கடினமான தருணத்தை கடந்து போய் கொண்டிருக்கிறது.
are going through difficult very,
மிக கடினமான நாட்களை, கடினமான சூழ்நிலைகளை.
and you know
உங்களுக்கு அது தெரியும். நீங்கள் யாரெல்லாம் அப்படியான போராட்டங்களை உங்கள் வேலையிலே சந்திக்கிறீர்களோ, உங்களுடைய சொந்த வீடுகளுக்குள்ளாகவே உங்கள் குடும்பத்தாரோடு கூட,
who have struggles inside the place where expecting to have
அந்த இடமானது எங்கு நீங்கள் அதிகப்படியாக சமாதானத்தை, அமைதியை எதிர்பார்க்கிறவராக இருக்கிறீர்களோ, சிறிது சமாதானம் உங்கள் வீடுகளுக்குள்ளாக, உங்கள் வீட்டாருக்குள்ளாக.
house even there you have sometimes worse than
ஆனால் அங்கும் கூட நீங்கள் கடினங்களை கடந்து செல்கிறீர்கள். சில நேரத்திலே அது மிக மோசமானதாக இருக்கிறது வெளிப்புறத்தை பார்க்கிலும்.
isn't it?
சரியா இல்லைங்களா? மிக அருமை.
Very well. We live in the last days.
நாம் கடைசி காலங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
We are living in the last days.
நாம் இந்த கடைசி காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
Listen the Word of God is saying.
தெளிவாக கவனியுங்கள் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்பதை குறித்து.
Jesus said that.
இயேசுவானவர் இதை சொல்லியிருக்கிறார்.
Jesus said that in the last
இயேசுவானவர் சொன்னார், கடைசி நாட்களிலே அநேகர் அவர்கள் தங்கள் விசுவாசத்திலே குளிர்ந்து போவார்கள்.
many would grow cold in their the love of many would grow cold.
அநேகருடைய அன்பானது தணிந்து போகும்.
And if love grows cold, the faith else.
அன்பானது தணிந்து போகுமே ஆனால் விசுவாசமும் தணிந்து போகும். மற்ற எல்லாமே அதுதான் நிஜமானதா இருக்கிறது.
So due to these days, there is nothing more important in your life, more than making money, working to provide for your family, house, more than physical health.
எனவே இந்த கடினமான நாட்கள் நிமித்தமாக வேறு எதுவும் மிக முக்கியமானது கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பணம் சம்பாதிப்பதை விட அதிகமாக, நீங்கள் உங்கள் குடும்பத்தாரை பார்த்துக் கொள்ளும்படி சம்பாதிப்பதை விட, இந்த இடத்தில் குடும்பத்தை பார்த்துக் கொள்வதை விட, உங்கள் சரீர ஆரோக்கியத்தை விட அதிகமாக.
That's it. I know that you people are dying infirmity.
எனக்கு தெரியும், அநேக மக்கள் வியாதி உள்ளவராய் இருக்கிறார்கள், மரித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு வியாதி நிமித்தமாக.
So they should prioritize their salvation even more and preserve, prioritize salvation.
அவர்கள் பிரதானப்படுத்தப்பட வேண்டும். அவர்களுடைய ரட்சிப்பானது இன்னும் அதிகமாய் கூட அவர்கள் காத்து கொள்ள வேண்டும். அவர்கள் பிரதானப்படுத்த வேண்டும் அவர்களுடைய ஆத்துமாவின் ரட்சிப்பானதை. அந்த காரணத்தினாலே தான் நீங்கள் பார்க்கலாம், இயேசுவானவர் மிக கவனம் உள்ளவராய் இந்த இருந்தார்.
Why? That Jesus was he was very caring towards his disciples
அவர் மிக கவனம் உள்ளவராய் இந்த இருந்தார் அவருடைய சீஷர்கள், அவரை பின்பற்றக்கூடியவர்களை குறித்து.
and he said to them, I will not leave you orphans.
அவர் அவர்களிடத்தில் அப்படியாக சொன்னார், நான் உங்களை திக்கற்றவனாய் கைவிடேன்.
Meaning, I will not leave you unattended in this world.
இதனுடைய அர்த்தம், நான் உங்களை கவனம் இல்லாமல் விட்டுவிடப் போவதில்லை இந்த உலகத்திலே. இல்லை, நான் வேறு ஒரு தேற்றவாளனை அனுப்புவேன், பரிசுத்தாவியானவர்.
I will send another the Holy Spirit, and he will guide you into all truth.
அவர் வந்து உங்களை சகல சத்தியத்திலும் வழி நடத்துவார்.
The Spirit of truth shall guide you into all truth.
சத்தியத்தினுடைய ஆவியானவர் வந்து உங்களை சகல சத்தியத்திலும் வழி நடத்துவார்.
And the Spirit of
ஆவியானவர், சத்தியத்தினுடைய ஆவியானவர், அதுதான் தேவனுடைய ஆவியா இருக்கக்கூடியவர்.
that is the Spirit of
ஓ அருமையான நண்பர்களே, அவர் மட்டும் தான், அவர் மட்டும் தான், வேறு ஒருவரும் கிடையாது.
only He and no one else.
எந்த பணமோ, நண்பர்களோ, வேறு எந்த குடும்ப உறுப்பினரோ, நேசத்துக்குரியவரோ, எந்த குடும்பமோ, எந்த விதமான காரியமோ, இந்த உலகத்தின் எதுவுமே அந்த இடத்தை எடுத்துக்கொள்ள முடியாது.
No friends, no family members, loved ones, family. There's no nothing in this world can replace the presence of the Holy Spirit.
தேவன் பரிசுத்தாவியினுடைய பிரசன்னமாய் இருக்கக்கூடியதை தெளிவாக கவனியுங்கள்.
Pay attention to what
பரிசுத்தாவியானவர் என்ன சொல்லியிருக்கிறார்?
Spirit said through
அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக பரிசுத்தாவியானவர் அவர் தாமாகவே இப்படியாய் சொல்லியிருக்கிறார்.
the Holy Spirit that God has not given a spirit of fear,
என்னவென்றால், தேவன் நமக்கும் பயமுள்ள ஆவியை கொடாமல், பயமுள்ள ஆவியை கொடாமல், பயப்படக்கூடிய ஆவியை கொடுக்காமல், கோழையாய் இருக்கக்கூடிய ஆவியை கொடுக்காமல்,
afraid, but a spirit of power and of love and of a sound mind.
பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார்.
Balance.
எல்லாமே நிலைத்தன்மையோடு தேவன் நமக்காய் கொடுத்திருக்கிறார் ஆவியை.
God has given us a spirit,
தெளிவாக கவனியுங்கள்.
attention, a spirit courage, of strength.
தேவன் நமக்காய் ஆவி, தைரியத்தினுடைய ஆவியை கொடுத்திருக்கிறார். பலமும், உங்களுக்கு நினைவிருக்கிறதா?
We spoke this week that when God gives us faith, He also gives us courage
நாம் இந்த வாரத்தில் இதை குறித்து பேசியிருந்தோம். தேவனானவர் நமக்கு கொடுக்கும் பொழுது விசுவாசமானதை அவர் அந்த விசுவாசத்தோடு தைரியத்தையும் நமக்காய் தருகிறார்.
to execute.
நாம் செயல்படும்படியாக, விசுவாசத்தை செயல்படுத்தும்படியாக.
Not only does He give us,
வெறும் அவர் நமக்கு நிலைமையானதை மட்டும் தருவது கிடையாது, அவர் அதை நிலைப்படுத்துகிறார்.
but He stimulates
நம்முடைய விசுவாசமானது தைரியத்தோடு செயல்படுத்தும்படி.
So when we
எனவே எப்பொழுது நாம் தைரியத்தினுடைய செயலானதை எடுத்து வைக்கிறோமோ, விசுவாசத்தினாலே நகருகிறோமோ, இது பரிசுத்தாவியானவர் அவர் நம்மை அப்படியாய் செய்யும்படியாய் சொல்கிறார்.
actions of courage, by faith, it's the Holy Spirit telling
அவர்தான் இதை செய்து கொண்டிருக்கிறார்.
because He needs, depends on
ஏனென்றால் அவர் எதிர்பார்க்கிறார், அவர் எதிர்பார்க்கிறார் நம்முடைய செயலானதை,
in order for Him honor,
அவர் நம்முடைய வாழ்க்கையை, நம் விசுவாசத்தை கனம் செய்வதற்காக, நம்முடைய செயல்களை கனப்படுத்துவதற்காக.
honor our. When we honor God
எப்பொழுது நாம் தேவனை கனம் செய்கிறோமோ நம்முடைய செயல்கள் மூலமாக, அவருடைய வார்த்தையின்படியாகவே, அப்பொழுது அவர் நம்மை கனம் பண்ணுகிறார்.
according, then it's what
இதுதான் இங்கு எழுதப்பட்டதா இருக்கிறது.
God Himself, I honor those
தேவன் அவர் தாமாகவே இங்கு குறிப்பிட்டிருக்கிறார், நான் என்னை கனம் பண்ணுகிறவர்களை கனம் பண்ணுகிறேன். யார் ஒருவர் அசட்டை பண்ணுகிறார்களோ அவர்கள் கனவீனப்படுகிறார்கள்.
and those who despise me will I esteem. So when I honor by obeying His word,
எனவே நான் தேவனை கனம் பண்ணும் பொழுது, நான் அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது, அப்பொழுது அவர் என்னை கனம் பண்ணுகிறார்.
with
ஆசீர்வாதங்கள் மூலமாக, வாக்குத்தத்தங்கள் மூலமாக அவர் அவருடைய வார்த்தையிலே குறிப்பிட்டதை.
from the that so for example,
உதாரணத்திற்கு நீங்கள், நாம் இந்த இடத்தில் பொய்களை குறித்து பேசியிருந்தோம் நேற்றைய தினம், சரியா?
you speak about lies, the Holy Spirit is the spirit of truth.
பரிசுத்தாவியானவர் சத்தியத்தினுடைய ஆவியா இந்த இடத்தில் இருக்கிறார். அவர் சத்தியத்தினுடைய ஆவியா இருக்கிற காரணத்தினாலே அங்கு நடுப்பகுதி என்று எதுவுமே கிடையாது, ஏறக்குறைய என்று எதுவுமே கிடையாது.
And because He is the spirit of truth, there is no middle ground, no there's no let me make
அங்கு ஒரு வழியானதை இந்த இடத்தில் உண்டாக்கலாம்.
to conquer this and that, conciliate the lies
இந்த காரியத்தை கைப்பற்ற அப்படியாக நாம் இந்த பொய்களை சத்தியத்தோடு இந்த இடத்தில் இணைக்கலாம். அது பாதி பொய் பாதி சத்தியம் என்று இந்த இடத்தில் இருக்கலாம்.
lies It doesn't exist.
அப்படியான எதுவுமே இல்லை.
In the Word of God, there's no
தேவனுடைய வார்த்தையிலே பாதி சத்தியம் என்று எதுவும் கிடையாது, அல்லது பாதி பொய் என்பது எதுவும் கிடையாது.
it's no, it's all.
அது ஆம் அல்லது இல்லை, அது எல்லாம் அல்லது இல்லை. எனவேதான் தேவனானவர் அவர் நமக்கு பயத்தினுடைய ஆவியை கொடுக்காமல் சந்தேகப்படுகிற ஆவியை கொடுக்கவில்லை, ஆனால் our வல்லமையினுடைய ஆவியை கொடுத்திருக்கிறார்.
That's why God has not given us a spirit and doubts, but a spirit of power and security.
அந்த நிச்சயத்தினுடைய ஆவியை கொடுத்திருக்கிறார்.
He is powerful.
அவர் வல்லமையானவர், அவர் வல்லமையினுடைய ஆவியானவர், அவர் நிலையாக இருக்கக்கூடியவர், தைரியத்தை கொடுக்கக்கூடியவர், அவர் அந்த உறுதியை தரக்கூடியவர்.
He is power of steadfastness, courage, determination. Even though the whole world may doubt us, believe.
முழு உலகமானது நமக்கு எதிராய் சந்தேகப்பட்டாலும் கூட நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள்.
It's what matters.
ஆனால் இதுதான் மிக முக்கியமானதா இருக்கிறது.
That's it. It doesn't matter what the world says or what the person says.
உலகம் என்ன சொல்கிறது இது முக்கியமானதல்ல, மற்றவர் என்ன சொல்கிறார் அது முக்கியமில்லை.
What matters is what God says, what He guides and conducts us.
எது மிக முக்கியமானது? அவர் என்ன சொல்கிறார், அவர் இந்த நம்மை எதை நோக்கி நடத்துகிறார், எதை நோக்கி நம்மை கொண்டு செல்கிறார்.
So this is the Spirit of God.
எனவே தேவனுடைய ஆவியானவர் என்ன நினைக்கிறார்?
When a person has the Spirit of God, they do not live in doubt.
ஒரு நபர் தேவனுடைய ஆவியை உடையவராய் இருக்கும் பொழுது அவர்கள் சந்தேகத்தில் இருப்பதில்லை.
They do not give room to doubt.
அவர்கள் சந்தேகத்திற்கு இடமே கொடுப்பது கிடையாது.
I know that doubts come.
எனக்கு தெரியும், சந்தேகமானது வரும், எனக்கு வரும், உங்களுக்கு வரும், நமக்கு எல்லோருக்கும் வரும்.
All of us, thoughts come, thoughts of doubt, the thoughts of weaknesses.
எண்ணங்களானது வரும், சந்தேகத்தினுடைய எண்ணங்கள் வரும், பலகீனத்தினுடைய எண்ணங்களானது வரும். சரியா இல்லைங்களா?
Yes or no? But there, in our thoughts, the devil may say, what if this doesn't happen?
ஆனால் அங்கு நம்முடைய எண்ணங்களில் பிசாசானவர் எப்படியாய் சொல்லலாம், ஆ இது நடக்கவில்லை என்றால் என்ன, அது நடக்கவில்லை என்றால் என்ன?
If that doesn't that's what the devil wants.
அதுதான் பிசாசு விரும்புவதாய் கூட இருக்கிறது.
He wants us to be distracted with the what if it happen?
அவன் விரும்புகிறான் நாம் கவனத்தை திசை திருப்ப வேண்டும். ஒரு வேளை ஒரு வேளை இது நடக்காமல் போனால், ஒருவேளை இது நடக்காமல் போனால், அதுதான் பிசாசு விரும்பக்கூடியதா இருக்கிறது.
What if that doesn't happen? That's what the devil wants. He wants to stir doubts.
அவன் சந்தேகத்தை தூண்ட விரும்புகிறான்.
He works with doubts.
அவன் சந்தேகத்தின் மூலமாய் வேலை செய்கிறான்.
Words of doubt come from the devil.
சந்தேகத்தினுடைய வார்த்தையானது பிசாசினிடத்திலிருந்து வரக்கூடியதா இருக்கிறது.
Words of faith come from the Holy Spirit.
விசுவாசத்தினுடைய வார்த்தையானது பரிசுத்தாவியினிடத்திலிருந்து வருகிறது.
The word that God uses is to encourage, strength, to give power, to lift up the fallen.
இந்த வார்த்தையானது தேவன் பயன்படுத்தக்கூடியது தைரியத்தை கொடுக்கக்கூடியது, பலனை தரக்கூடியது, அது வல்லமையை கொடுக்கக்கூடியது, விழுந்தவர்களை எழுப்பக்கூடியதா இருக்கிறது.
But the word that comes from the devil is to down, low, to decrease, to make the person feel smaller.
ஆனால் பிசாசுனுடைய வார்த்தையானது அது மக்களுக்குள்ளாக பலகீனத்தை அவர்கள் பலகீனமாய் உணரும்படி செய்கிறது. அவர்கள் அப்படியா இந்த சிறியவரை போல, எதுவும் இல்லாதவரை போல உணர செய்கிறது.
This is what God says. So you, you are in between two words.
இப்படியாகத்தான் செய்கிறது. எனவே நீங்கள் இந்த இரண்டு வார்த்தைகள் மத்தியில் இருக்கிறீர்கள்.
All of us are in two words.
இந்த இரண்டு வார்த்தையின் மத்தியிலே நீங்கள் இருக்கிறீர்கள்.
So those thoughts are of strength and faith and courage.
அப்படியான எண்ணங்கள் பலனையும் விசுவாசத்தையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடியது. இது தேவனிடமிருந்து வருகிறது.
These come from those thoughts of doubt, these come from the devil.
ஆனால் எப்படியான எண்ணங்கள் சந்தேகத்தை, பயத்தை, நடுக்கத்தை கொண்டு வருகிறதோ இது பிசாசினிடத்திலிருந்து வரக்கூடியது.
Where will you apply yourself today?
நீங்கள் உங்களை எந்த இடத்துல வைக்கப் போகிறீர்கள்? இதுதான் கேள்வி.
That's the question.
இதுதான் கேள்வியாக இருக்கிறது.
What God says. I can preach and teach and guide and pray and ask God for you.
நான் இந்த இடத்தில் போதிக்கலாம், இந்த இடத்தில் கற்றுக் கொடுக்கலாம், நான் ஜெபிக்கலாம், தேவனிடத்தில் உங்களுக்காய் கேட்கலாம். ஆனால் நீங்கள் இதை உங்கள் தனிப்பட்ட விதத்திலே செயல் எடுத்து வைக்கவில்லை என்றால், ஏனென்றால் தேவனானவர் சார்ந்திருக்கிறார் நம்முடைய தீர்மானங்களை.
If you do not take this personal action, because God depends on our decision, we need to give him permission.
நாம் அவருக்கு அனுமதியானதை இந்த இடத்தில் கொடுக்க வேண்டும்.
We have to agree with him so that then his presence will be in our lives and his promises will be fulfilled.
நாம் அவரோடு சேர்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அதனாலே அவருடைய பிரசன்னமானது நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக இருக்கும். அவருடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேற்றப்படும். அதன் பிற்பாடு அவருடைய வார்த்தையானது செயல்முறைப்படுத்தப்படுகிறது நம்முடைய வாழ்க்கையிலே.
And then his word will be materialized in our life.
அந்த காரணத்தினால்தான் இயேசுவானவர் சொன்னார், நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள்.
That's why Jesus said, if you believe, you will see the glory. What does it mean to believe?
விசுவாசிப்பு என்பதனுடைய அர்த்தம் என்ன?
To believe is not to just acknowledge that that is true, but it's to surrender.
விசுவாசிப்பது என்பது வெறும் இந்த இடத்தில் நாம் இது உண்மை என்று அறிக்கையிடுவது மட்டும் கிடையாது. நாம் அதிலே அர்ப்பணிப்பதும், அது உண்மையா எது விசுவாசிக்கிறீர்களோ அதை நீங்கள் நம்புவது.
It's to it's what you believe. It's a marriage.
உங்கள் திருமணமாய் இடத்தில் இருக்கட்டும், நாம் திருமணம் செய்யும் பொழுது நாம் ஏற்றுக்கொள்கிறோம் அந்த அன்பானதை.
When we marry, We embrace love that we believe in.
அது நாம் விசுவாசிக்கிறோம்.
We act love.
நாம் அங்கு அந்த அன்பிலே விசுவாசத்தின் செயலானதை எடுத்து வைக்கிறோம்.
We leave the single life behind.
நாம் அதுவரை வாழ்ந்த அந்த தனியான வாழ்க்கையை கைவிடுகிறோம்.
We let go of freedom.
அந்த பழைய வாழ்க்கை, சுதந்திரத்தினுடைய வாழ்க்கையை நாம் இந்த இடத்தில் நிறுத்துகிறோம்.
And now we are attached to somebody
இப்பொழுது நாம் இணைகிறோம் இன்னொருவரோடு கூட, நாம் அவர்களுக்கு கணக்கு ஒப்புவிக்கும்படியாக.
This is to believe.
இதுதான் விசுவாசிப்பதாய் இருக்கிறது.
And with the Word of God, it's no different.
தேவனுடைய வார்த்தையில் இது வித்தியாசமானது கிடையாது.
When you believe, you embrace what is written.
எப்பொழுது நீங்கள் விசுவாசிக்கிறீர்களோ, நீங்கள் இந்த இடத்தில் எதை நம்புகிறீர்களோ அதை அணைத்துக் கொள்வீர்கள்.
You embrace,
நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன் இந்த வார்த்தைகளை.
believe in this word. So even if thoughts of
எனவே நீங்கள் இந்த எண்ணங்கள், பிசாசானுடைய எண்ணங்கள் இந்த இடத்தில் உங்களிடத்தில் வந்தாலும் கூட நாம் விசுவாசிக்கிறோம்.
we believe and we do not give ears to these thoughts, attention to these thoughts, believing, hoping, waiting for the fulfillment.
நாம் அப்படியான எண்ணங்களுக்கு இந்த இடத்தில் செவி கொடுப்பது கிடையாது. இன்னொரு வார்த்தையில் நாம் அந்த எண்ணங்களுக்கு கவனம் செலுத்துவது கிடையாது. நாம் தொடர்ந்து நம்புகிறவராய், விசுவாசத்தோடு, உறுதியோடு நாம் எது எழுதப்பட்டதா இருக்கிறதோ அது நிறைவேறும் என்று நம்புகிறோம்.
This is called intelligent faith that doesn't pastor, that doesn't denomination, culture.
இதுதான் புத்தியுள்ள விசுவாசம் என்று சொல்லப்படுகிறது. விசுவாசம் போதகரை சார்ந்ததாக இல்லை. விசுவாசமானது ஒரு குறிப்பிட்ட பகுதியை, மக்களை சார்ந்தது கிடையாது.
It doesn't depend on It's a faith that depends on the person themselves, and above all on God.
இது மற்றவர்களை சார்ந்தது கிடையாது. விசுவாசமானது அந்த நபர் அவரையே சார்ந்ததாக இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது நீங்கள் எது எழுதப்பட்டதா இருக்கிறதோ அதை நம்புகிறீர்கள்.
When you believe, you agree with what is And when you agree with what is written, God approves, God agrees, then you agree with Him, and that's what happens.
நீங்கள் எது எழுதப்பட்டதா இருக்கிறதோ அதை நம்பும் பொழுது தேவன் அங்கு நிச்சயத்தை காண்பிக்கிறார். தேவன் இந்த இடத்தில் அவரோடு சேர்ந்து நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள். அதுதான் நடக்கிறது.
That's Jesus said, whatever you agree in according to His word, of
அதுதான் இயேசுவானவர் செய்கிறவராயிருக்கிறார். பூமியிலே நீங்கள் எவைகளை ஏற்றுக்கொண்டாலும் அவருடைய வார்த்தையிலே மிக நிச்சயமாக அது பரலோகத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, பரலோகத்திலே செய்யப்படுகிறது.
shall be in heaven, shall be done in heaven. Therefore,
எனவேதான் அருமையான நண்பர்களே, நீங்கள்
you look weaknesses.
உங்களுடைய பலகீனங்களை பார்க்க வேண்டாம்.
Don't look at your shortcomings.
நீங்கள் உங்களுடைய குறுகலான சூழ்நிலைகளை பார்க்க வேண்டாம்.
Doubts.
சந்தேகங்களுக்கு செவி கொடுக்க வேண்டாம்.
Don't pay attention to the pains.
நீங்கள் அந்த வலிகளுக்கு கவனம் செலுத்த வேண்டாம்.
Pay attention to the circumstances
நீங்கள் சூழ்நிலைகளுக்கு கவனம் செலுத்த வேண்டாம்.
of the moment.
அந்த கடினமான தருணங்களுக்கு இல்லை.
No.
தொடர்ந்து விசுவாசியுங்கள், தேவன் என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று.
God is with He I usually, usually in times, in moments of war, in hardships, I tell myself, God is great.
நான் வழக்கமாகவே வழக்கமாகவே நான் கடினமான தருணங்களிலே, அப்படியான போராட்டத்தினுடைய நேரத்திலே, கடினமான தருணத்திலே நான் எனக்குள்ளாக சொல்லிக் கொள்வேன், தேவன் மிக பெரியவர், ஆண்டவராக இயேசு எனக்காய் நிச்சயம் உதவி செய்வார், பரிசுத்த ஆவியானவர் அதை எனக்குள்ளாக உறுதிப்படுத்துவார்.
The Lord Jesus Christ will and the Holy Spirit confirms that. So,
எனவே விசுவாசமானது வெறும் ஆலயத்தில் கடந்து கொள்வது மட்டும் கிடையாது.
faith is not to just attend church. Faith is not just sing praises to God.
விசுவாசமானது நீங்கள் வெறுமையாக அப்படியாய் பாடுவது, தேவன் நோக்கி துதிப்பது கிடையாது. இல்லை, விசுவாசம் என்று சொல்லும் பொழுது அது நீங்கள் கடைபிடிக்கக்கூடியதாய் ஒவ்வொரு தருணமும் உங்கள் வாழ்க்கையிலே.
Faith is something that you practice every moment. It's the Spirit of God.
இது தேவனுடைய ஆவியாகவே இருக்கிறது.
It's a living faith in a living God.
இது உயிருள்ள தேவன் மீது உயிருள்ள விசுவாசமாய் இருக்கிறது.
Faith in the Word of God is when you dive
தேவனுடைய வார்த்தையின் மீது உள்ள விசுவாசமானது நீங்கள் இந்த ஆவியிலே இந்த இடத்தில் வாழ்வதாயிருக்கிறது.
You dive in the ocean of
நீங்கள் இந்த விசுவாசத்தினுடைய ஆவியிலே கடலிலே குதிக்கிறவரை போல வாழ்வது.
when you go through problems, facing this wicked world, betrayals, in order for you to face the people who have wronged
நீங்கள் கடினங்களை கடந்து செல்லும் பொழுது, நீங்கள் அந்த துன்மார்க்கமான உலகத்திலே பிரச்சனை சந்திக்கும் பொழுது, ஏமாற்றுதலை சந்திக்கும் பொழுது, நீங்கள் அப்படியாக உங்களுக்கு விரோதமாய் காரியங்களை செய்த மக்களை சந்திக்க நேரிடும் பொழுது, நீங்கள் அப்படியாக பல சவால்களை, உங்களுக்கு எதிராக ஒருவர் மோசமான செயலை செய்தார், உங்களுக்கு விரோதமாய் ஒருவர் இந்த இடத்தில் பேசினார், நீங்கள் இந்த இடத்தில் அவர்களுக்கு மறு கன்னத்தை இந்த இடத்தில் காண்பீங்கள்.
face many challenges. Someone did evil to you, someone grunted at you and achieved turn your Is it easy?
Bishop, இது எளிமையானதா?
No, it's not easy.
மிக நிச்சயம் எளிமையானது கிடையாது.
However, it's not impossible.
இப்படியாக இருப்பினும் இது கூடாத காரியமானது கிடையாது.
If it was impossible, Jesus wouldn't have said that.
இது கூடாத காரியமாய் இருந்திருந்தால் இயேசு அதை செய்யும்படி சொல்லியிருக்க மாட்டார்.
Yes or no?
சரியா இல்லைங்களா?
It's not easy, but it's not impossible.
இது எளிமையானது கிடையாது, ஆனால் அது கூடாத காரியம் இல்லை.
You can do it. I can do it.
நீங்கள் செய்யலாம், நானும் அதை செய்ய முடியும்.
So we have to humble ourselves and give the other this.
எனவே நாம் நம்மை தாழ்மைப்படுத்த வேண்டும். நாம் மறு கன்னத்தையும் இந்த இடத்தில் காண்பிக்க வேண்டும். இதோ இங்கு இருக்கிறது என்று.
This is the war we face against Satan himself.
இதுதான் போராட்டமானதாய் இருக்கிறது. சாத்தானை எதிர்த்து நாம் போராடக்கூடியதாய், அவனுடைய மக்களுக்கு விரோதமாய் அவன் மக்களை அப்படியாய் பயன்படுத்துகிறான் முயற்சி செய்யும்படியாக.
He uses people. He uses to try and diminish our communion with God and to change our thoughts about God.
அவன் நம்முடைய உறவானதை தேவனோடு முறிக்கும்படியாக செய்கிறான். நம்முடைய எண்ணங்களை தேவனிடத்திலிருந்து பிரிக்கும்படியாக நினைக்கிறான்.
And the Holy Spirit us in this conviction.
பரிசுத்தாவியானவர் அவர் நம்மை வழி நடத்துகிறார். இந்த நிச்சயத்தின் உறுதியிலே பரிசுத்தாவியானவர் நமக்கு இந்த நிச்சயத்தினுடைய உறுதியை, தைரியத்தை தருகிறார்.
The Holy Spirit who guides us gives us courage, action. It's the Holy Spirit that makes us stronger.
செயலானதை எடுத்து வைக்க தரு பலனை தருகிறார். அவர் அவருடைய ஆவியிலே நம்மை பலப்படுத்துகிறார்.
It's the Holy Spirit that turns us into this fortified tower.
பரிசுத்தாவியானவர் தான் நம்மை இந்த பலனான தூணை போல இந்த இடத்தில் மாற்றுகிறார்.
Do you know what a fortified tower is?
இந்த பலனான தூண் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா?
It's an extremely safe place.
இது மிக நிச்சயமா இந்த இடத்தில் ஒரு நிலையான பாதுகாப்பான இடம் என்று சொல்லலாம்.
It's like the wings of the being under the wings of God's shelter.
உன்னதமானவருடைய உயர்ந்த அடைக்கலம், உன்னதமானவருடைய சிறகுகளின் கீழாக நீங்கள் இந்த இடத்தில் ஒளிந்து கொண்டிருப்பதை போல நீங்கள் இந்த இடத்தில் அப்படியான பலனான இடத்திலே அரணிலே தங்கக்கூடியவராக இருப்பீர்கள்.
This is a fortified tower. So God has given us a spirit of power and love.
தேவன் உங்களுடைய வாழ்க்கை பலப்படுத்துகிறார்.
Spirit of love is not a feeling, emotion.
அன்பு, அந்த உறுதி, அந்த நிச்சயத்தை தருகிறார்.
I love you.
தேவனை நான் நம்புகிறேன் என்று சொல்வது கிடையாது.
No. Spirit of love,
தேவனுடைய அன்பினுடைய ஆவி என்று சொல்லும் பொழுது கொடுப்பதாய் இருக்கிறது.
the spirit that compels you to give.
இது உங்களை கட்டாயப்படுத்துகிறது கொடுப்பதற்காய், எல்லா நேரத்திலும் கொடுப்பதற்காய்.
You always giving. When you live in God, in faith in God and in His Word, you always giving instead of always wanting to receive.
எப்பொழுது நீங்கள் தேவனுக்குள்ளாக அந்த விசுவாசத்திலே வாழ்வீர்களோ, தேவன் மீது அவர் வார்த்தையின் மீது உள்ள விசுவாசத்திலே வாழ்வீர்களோ, எல்லா நேரத்திலும் நீங்கள் கொடுக்கிறவராயிருப்பீர்கள். நீங்கள் பெற்றுக்கொள்வதை பார்க்கிலும் பெற்றுக்கொள்வதற்காய் காத்திருப்பது, பெற்றுக்கொள்வதற்காய் காத்திருப்பது, இது தேவனுடைய ஆவி கிடையாது.
Waiting to receive. Waiting to receive. This is not the God. The love of the world is this.
உலகத்தினுடைய அன்பானது இதுதான். ஒரு நபரானவர் உலகத்தை இந்த இடத்தில் நேசிக்கும் பொழுது அவர்கள் பெற்றுக்கொள்வதை மட்டுமே விரும்புகிறார்கள்.
A person loves according to the world, just but when a person loves according to God, they just want to give.
ஆனால் எப்பொழுது ஒருவர் தேவனுடைய விருப்பத்தின்படி நேசிக்கிறாரோ அவர்கள் கொடுக்க விரும்புகிறார்கள்.
So there you can already measure your communion
எனவே அங்கு நீங்கள் ஏற்கனவே மதிப்பிட்டு பார்க்க முடியும் உங்களுடைய உறவானது தேவனோடு எப்படி இருக்கிறது என்று. நீங்கள் யாராய் இருக்கிறீர்கள், நீங்கள் மட்டுமே அறிந்திருக்கிறீர்கள் நீங்கள் யார் என்பதை.
and only you know. If you are that person that is seeking compensation from others, it's because you love according to the world.
நீங்கள் அப்படியான ஒருவராய் இருக்கிறீர்களே ஆனால், நீங்கள் அப்படியாய் மற்றவர்களிடத்திலிருந்து பலனுக்காய் ஆதாயத்திற்காய் மட்டும் எதிர்பார்க்கிறீர்களானால் நீங்கள் உலகத்தை நேசிக்கிறவராய் இருக்கிறீர்கள்.
But if you are that person that gives and always wanting to give the best of yourself to others, and those who are weak, frail, those who need problems, that's why we are here every day.
ஆனால் நீங்கள் அப்படியாய் கொடுக்கிறவராய் இருக்கிறீர்களானால் மற்றவர்களுக்கு கொடுக்கும்படியாய் உங்கள் எல்லா சிறந்ததை மற்றவர்களுக்கு கொடுப்பதை குறித்து நீங்கள் யோசிக்கிறவராய் இருக்கிறீர்களானால், யாரெல்லாம் பலகீனம் உள்ளவராய் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த பிரச்சனையை கடந்து செல்கிறவராய் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கொடுக்க முடியாது. அந்த காரணத்தினால் தான் ஒவ்வொரு நாளும் நீங்க இருக்கிறேன், உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
We are here giving to you what God has given me, which is
தேவன் எனக்கு கொடுத்த காரியங்கள் எல்லாவற்றையும்.
இதுதான் நாங்கள் விரும்பக்கூடியதா இந்த இடத்தில் இருக்கிறது.
That He will give to you what He has given us.
அவர் உங்களுக்கு இந்த இடத்தில் கொடுக்கிறார், எங்களுக்கு கொடுத்த எல்லாவற்றையும். இது நடைபெறாவிட்டால் அப்பொழுது நான் மிகப்பெரிய தோல்வி அடைந்த நபராக இந்த இடத்தில் இருப்பேன் மனித இனத்தின் மத்தியிலே.
Because if this doesn't happen, then I will be the biggest failure amongst people, because my life no value, no sense of purpose.
ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கை எந்த விதமான மதிப்பும் இந்த இடத்தில் இருக்காது, எந்த நோக்கமும் இல்லாததா இந்த இடத்தில் இருப்பதை போல் இருக்கும்.
But when God uses our lives to bless others, this is the faith, this is the love that the Holy Spirit gives us.
தேவன் எங்களுடைய வாழ்க்கையானதை பயன்படுத்தும் பொழுது மற்றவர்களை ஆசீர்வதிப்பதற்காக இதுதான் விசுவாசமானதா இந்த இடத்தில் இருக்கிறது, இதுதான் அன்பானதா இருக்கிறது பரிசுத்தாவியானவர் நமக்கு கொடுக்கக்கூடியதாய்.
So God has given us a spirit of courage, of certainty, of power, of love, the spirit to give, always offering, always giving, even if it's little.
எனவே தேவன் எங்களுக்கு இந்த இடத்தில் தைரியத்தினுடைய ஆவியானதை கொடுத்திருக்கிறார், அந்த நிச்சயத்தினுடைய ஆவியானதை கொடுத்திருக்கிறார், வல்லமையினுடைய ஆவியை கொடுத்திருக்கிறார், அன்பினுடைய ஆவியை கொடுத்திருக்கிறார், கொடுப்பதற்கான விசுவாசத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார். எல்லா நேரத்திலும் கொடுக்கும்படியாக, எல்லா நேரத்திலும் அது சிறியதாய் இருந்தாலும் கூட, our கொஞ்சமாய் கொடுத்தாலும் கூட அதையும் கொடுக்கக்கூடியதாய், அதுதான் அன்பானதாய் இருக்கிறது.
You, you give the little This is love. What is more? The spirit of a sound mind, which is to balance.
இதுதான் தெளிந்த புத்தியுள்ள ஆவியானதாய் இந்த இடத்தில் இருக்கிறது. இதுதான் எல்லாவற்றிலும் நிலைத்தன்மையோடு இருப்பது.
You are balanced.
நீங்கள் நிலைத்தன்மையானவராய் இருக்கிறீர்கள், நிலைத்தன்மையோடு இருக்கிறீர்கள்.
You are balanced. You don't have an inclination towards one side or the other.
நீங்கள் எந்த விதத்திலும் ஒரு பக்கம் சாய்கிறவராய் அல்லது மறுபக்கம் சாய்கிறவராய் இல்லை.
You are balanced.
நீங்கள் அந்த நிலைத்தன்மையிலே இருக்கிறீர்கள்.
You live a balanced life.
உங்களுக்கு அந்த நிலைத்தன்மையான வாழ்க்கை இருக்கிறது.
God created everything balance.
தேவன் எல்லாவற்றையும் அந்த நிலைத்தன்மையோடு கூட படைத்தார்.
When He made Adam and Eve, when He made Adam, He made balance.
அவர் ஆதாம் ஏவாளை படைத்த பொழுது, அவர் ஆதாமை படைத்த போது ஆதாமை எல்லாவற்றிலும் நிலையானவராய் இந்த இடத்தில் படைத்தார்.
He gave him two legs balance,
அவருக்கு இரண்டு கரங்களை கொடுத்தார். அவர் ஆவியிலே இந்த நிலைத்தன்மையோடு இருக்கும்படியாக.
arms, and so on.
இப்படியான இரண்டு கரங்களோடு தொடர்ச்சியாக தேவன் நமக்காய் இந்த இடத்தில் அந்த நிலைத்தன்மையின் ஆவியை கொடுத்திருக்கிறார்.
God has given us the balance. God has given us the spirit power, which means courage.
தேவன் நமக்கு இந்த ஆவியை கொடுத்திருக்கிறார். வல்லமையினுடைய ஆவி, இதனுடைய அர்த்தம் தைரியத்தை தந்திருக்கிறார்.
He has given us the spirit of love,
அவர் நமக்காய் இந்த இடத்தில் அன்பினுடைய ஆவியை கொடுத்திருக்கிறார். கொடுக்கும்படியாக, கொடுக்கும்படியாக, எல்லா நேரத்திலும் தயாராக இருக்கும்படி கொடுப்பதற்காக.
always available to give, and the spirit of a sound mind, balance, in order for us not to be any way unbalanced, to live balanced, to live wise, sound intelligent.
மேலும் புத்தியுள்ள ஆவியையும் கொடுத்திருக்கிறார். நிலைத்தன்மை. நாம் எந்த இடத்திலும் இந்த இடத்தில் கவனமானது இல்லாமல் இந்த இடத்தில் இங்கும் அங்கும் சாய்வதற்கல்ல. அவர் நிலையானதை கொடுத்திருக்கிறார், புத்திசாலித்தனத்தை கொடுத்திருக்கிறார், இந்த புத்தியுள்ள விசுவாசத்தின் நிலைத்தன்மையை கொடுத்திருக்கிறார்.
May God bless your day.
தேவன் உங்கள் நாளை ஆசீர்வதிக்கட்டும்.
May God enlighten your understanding.
தேவன் உங்களுடைய புரிந்து கொள்ளுதலை ஒளிவூட்டட்டும்.
Open your understanding
தேவன் திறக்கட்டும் உங்களுடைய புரிந்து கொள்ளுதலை. நீங்கள் எப்படியாக இப்பொழுது நான் இந்த இடத்தில் புரிந்து கொள்கிறேன் ஏன் நான் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறேன், இப்பொழுது எனக்கு இது புரிகிறது ஏன் என்னால் ஜெயித்து வர முடியவில்லை என்று.
in order for you to wow, now I understand why I was failing. Now I understand why I wasn't able to overcome the battle. And it's not anybody else's fault.
இப்பொழுது இது வேறு யாருடைய தவறும் கிடையாது, இது உங்கள் சொந்த தவறாய் இருக்கிறது.
It's your own fault.
ஏனென்றால் பரிசுத்தாவியானவர் எல்லோருக்குமாய் தயாராக இருக்கிறார்.
Because the Holy Spirit is available for everyone.
இருப்பினும் யாரெல்லாம் மற்ற காரியங்களை பிரதானப்படுத்துகிறவராய் இருக்கிறார்களோ பரிசுத்தாவியானவரை தவிர, அப்பொழுது அவர்கள் கடினத்தை சந்திக்கிறவராயிருக்கிறார்கள்.
However, those who prioritize anything else that is not Him, then be struggling. They will bang their head against the brick wall.
அவர்கள் தங்களுடைய தலையானதை சுவரிலே முட்டிக்கொள்வதைப் போல. இப்படியாதான் இது இருக்கிறது மக்களை.
This is it, people.
இதுதான்.
This is it.
இந்த விசுவாசத்திலே நகருங்கள், இந்த விசுவாசத்திலே நகருங்கள்.
Go in this faith. Go in this that God, the Spirit that God has given us, the spirit of strength, of courage, and of power.
தேவனானவர், தேவனுடைய ஆவியானவர் இந்த இடத்தில் அவர் தந்திருக்கிறார். பலத்தினுடைய ஆவி, தைரியத்தினுடைய ஆவி, வல்லமையினுடைய ஆவி.
அன்பு செய்யக்கூடிய ஆவி, புத்தியுள்ள ஆவியை அவர் கொடுத்திருக்கிறார்.
Love and of a sound
நிலைத்தன்மையினுடைய ஆவி, வழி நடத்துதலுடைய ஆவி.
mind, may God bless you all.
தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும். நாளை உங்களை சந்திக்கிறேன் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே.
And I see you tomorrow in the name of the Lord Jesus.
நம்முடைய ஆண்டவர், நம்முடைய நித்திய பிதாவானவர் அனுமதி தருகிறாரே ஆனால் நான் உங்களை சந்திப்பேன்.
Our God, our eternal Father, I see you there.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.